அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். ஆன்மநலம் டெலகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு சிவபுராணம் பாடல் வரிகளின் பொருள் விளக்கம். இதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சிவபுராணம் வரிகள் நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சாவது வரி. இதில் மாணிக்க வாசக பெருமான் ஒரு சைக்காலஜி சொல்றார். இப்பதான் சைக்காலஜி இருக்குன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா மாணிக்க வாசக பெருமான் அருமையான ஒரு சைக்காலஜி சொல்றார். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மனம்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றம் மனம் ஒரே மாதிரி இருக்காது. அதான் மனம் ஒரு குரங்கு அப்படின்னா. குரங்கு சாப்பிடுதோ சாப்பிடலையோ, பசிக்குதோ பசிக்கலையோ ஒரு இடத்துல இருக்காது. அப்படிதான் இந்த நம்ம இந்த மனம்ங்கிற விஷயத்தை நம்ம அப்படிதான் சொல்றோம். ஒண்ணு கடந்த காலத்துக்கு குதிக்கும், இல்ல எதிர்காலத்துக்கு குதிக்கும், இல்லைன்னா நிகழ்காலத்துல வேற ஏதாவது உட்கார்ந்து கற்பனை பண்ணும். இது மூணுத்துலயும் ட்ரையாங்கிளா ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதன் பெயர் தான் மனம். அப்படிப்பட்ட மனம் மாற்றம் மனம் கழிய, கழியன்னா அழிச்சிடுறது. மலம் ஜலம் கழிக்கிறோம்னு என்ன அர்த்தம்? உள்ள இருக்கிறது வெளியே போறதுதான் மலம் ஜலம் கழிக்கிறோம், கழித்தல், கழிப்பிடம் அப்படிலாம் சொல்றோம் இல்லையா? சோ மாற்றம் மனம் கழிய அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை இல்லாம பண்ணிடு. மனமே இல்லாம போயிட்டா அது எப்படி குதிக்கும்? குரங்க இல்லாம இருந்தா எங்க குதிக்கும்?
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. எப்ப பார்த்தாலும் மாறிக்கிட்டே இருக்க, ஒண்ணு கடந்த காலத்துக்கு போகுது, இல்லைன்னா எதிர்காலத்துக்கு போகுது, இல்ல நிகழ்கணத்தில், நிகழ்காலம் சொல்லக்கூடாது, நிகழ்ல பிரசன்ட்ல காலம் கிடையாது, நிகழ்கணம் தான் சொல்லணும். நிகழ்கணத்தில் வேற எங்கேயாவது போய் குதிக்கும். இத இல்லாம பண்றாரு சிவபெருமான், மனோநாசம் பண்றாரு. ஆனா அவரை என்ன சொல்றாரு? அருமையான வார்த்தை போடுறாரு, மறையோனே அப்படிங்கிறாரு. தெரியாம இருக்கிற திருட்டு பயல அப்படிங்கிறார் கடவுளை. மறையோனே, மறைனா வேதம் அப்படியும் ஒரு அர்த்தம் உண்டு. நான்கு மறைகள், நான்கு வேதங்கள். ஆனால் அது மறையோனா இருக்கு, மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறார். ஏன்னா நான்கு வேதங்கள் இருக்கு. ரிக்வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். இந்த நான்கு வேதங்களுக்கும் உபநிடதங்கள் ஏன் எழுதுனாங்க அப்படின்னா அது புரியல. நிறைய சாஸ்திர சடங்குகள் இருக்கு, சம்பிரதாயங்கள் இருக்கு, ஒண்ணு ஒன்னும் தலகாணி சைஸ் இருக்கு புக்கு. எப்படி நம்ம வந்து இந்த ஸ்கூல்லலாம் கோனார் தமிழ் உரை போடுறாங்கல்ல, புக்கு புரியல, செய்யுள்லாம் புரியலன்னா அந்த காலத்துல வந்து கோனார் தமிழ் உரை ரொம்ப ஃபேமஸ். அப்படி ஒரு கோனார் தமிழ் உரை தான் உபநிடதங்கள், உபனிஷத். அது நிறைய இருக்கு. அதுவும் அது ஆயிரத்தி எட்டு, நூத்தி எட்டு, பதினெட்டு கடைசியில பதினெட்டு ஃபில்டர் பண்ணி வச்சிருக்காங்க, பதினெட்டு உபநிடதங்கள். அந்த மாதிரி அதே வார்த்தையை இங்க பயன்படுத்துறாரு. இறைநிலை மறைமுகமா இருக்கு, வேதத்தின் பொருளாக இருக்கு அப்படிங்கிறார். சரி, சதா மாறிக்கிட்டே இருக்கிற அந்த மனசு அதை இல்லாம பண்ணிட்டா நம்ம கடவுள் ஆயிரும். இப்படி ஒரு மேஜிக், இதுதான் மேஜிக், வேற ஒண்ணும் விஷயமே கிடையாது. நான் என்னை மறக்கிறதுக்கு காரணமே என்னோட மனம் தானே. நீங்க வீட்டை பூட்டினீங்க, சாவியை எங்க வச்சேன்னு மறக்கிறீங்கன்னா வீட்டை பூட்டும் போது உங்க மனசு வேற எங்கேயோ இருந்திருக்குன்னு அர்த்தம். கன்ஃபார்ம், டவுட்டே கிடையாது.
குளிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க பாத்ரூம்ல, சோப்பு எடுக்காம போயிருக்கீங்க பாத்ரூமுக்கு அப்படின்னா அங்க உங்க மனசு குளிக்கிறதுல இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ கடவுளா இருக்கிற உங்களை நீங்க மனிதனா நினைக்கிறதுக்கு ஒரே காரணம் உங்களுக்குள்ள எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இங்க ஒரு விஷயம் இருக்கு, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? கடவுளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப மனிதன் ஏன் பேரை மாத்துறீங்க? கடவுள்னே வச்சுக்கலாம்ல எல்லாருக்கும். ஞானின்னு ஏன் பேரை மாத்துறீங்க? இவர் மனிதன், அவர் ஞானி, அப்படி ரெண்டு சொல் ஏன் வருது? அப்ப மனிதன் வந்து கடவுள் இல்லையா? கண்டிப்பா கடவுள் தான். ஆனால் மனிதன் என்பவன் கடவுளாக இருந்து கொண்டு மனிதனாக கருதி கொண்டிருப்பவன். நிஜத்தை மறந்து வாழ்றவன் மனிதன், நிஜத்தை உணர்ந்து வாழ்பவன் ஞானி. இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. நிஜத்தை மறந்து வாழ முடியுமா? அது எப்படி வாழ முடியும்? ஒரு பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போனார். அங்க பார்ட்டிலாம் அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ பெரிய திருமண நிகழ்ச்சியில் கண்டிப்பா மது இருக்கும், ஒயின் பார்ட்டி வைப்பாங்க இல்லையா? ஸோ அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுட்டார். அங்க வந்தவங்களே அவர் தான் நம்பர் ஒன் கோடீஸ்வரர். ஆனா அளவுக்கு அதிகமா மது சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டுட்டு எங்கிட்ட பத்து ரூபாய் கூட இல்லைங்கிறார். போதையில போதையில சொல்றார், நான் பத்து ரூபாய்க்கு கூட லாக்கி இல்லை, என்கிட்ட ஒரு டென் ருபீஸ் கூட இல்லை, I am beggar, நான் பிச்சைக்காரன், எனக்கு ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா கொடுங்க, ரெண்டு ரூபா கொடுங்கன்னு எல்லார்ட்டும் போய் கேட்கிறார். இப்ப இவர் பிச்சைக்காரரா இல்ல கோடீஸ்வரருங்கிறத மறந்துட்டாரா? இதான் கேள்வி.
இவர் உண்மையில் பிச்சைக்காரரா இல்ல இவர் கோடீஸ்வரருங்கிற நிலையை மறந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா மறந்துதான் இருக்கார். இப்பவும் அவர் கோடீஸ்வரர் தான், டவுட்டே கிடையாது. ஆனால் மது போதையில் அந்த கோடீஸ்வர நிலையை மறந்து தான் ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு எல்லார்ட்டும் போய் கேட்கிறார். ஒரு ரூபாய் கொடுங்க, ரெண்டு ரூபாய் கொடுங்க, அஞ்சு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இதே கான்செப்ட் தான் இங்கேயும். எல்லோரும் இறைவனின் வடிவங்கள், சந்தேகமே இல்லை. மனிதனை தவிர வேற யாருக்கும் இந்த எண்ணங்களுடைய தொந்தரவு கிடையாது. ஒரு தென்னை மரம் தான் கடவுள்னு உணர முடியாது, ஆனால் அதுக்கு எண்ணங்கள் வராது. ஒரு நாய்க்குட்டி இருக்குன்னா அது கடவுள்னு உணர முடியாது, ஆனா அதுக்கு எண்ணங்கள் ஓடாது. கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்துக்கோ கற்பனைக்கோ போகாது. அது எப்படி இருக்கு பாருங்க அதோடைய படைப்பு. பசி எடுத்தா சாப்பிடும், தூக்கம் வந்தா தூங்கும். பிரபஞ்சம் அது எப்படி இயங்குதோ, அது எவ்வளவு பெரிய கொடுமையானவனா இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நாயை ஒருத்தன் வளர்க்குறான் ரவுடின்னா அது அவங்ககிட்ட போய் வாலாட்டும். மற்ற மக்கள்லாம் அவனை பார்த்து பயந்து ஓடுவாங்க, அவன் ரவுடி தீவிரவாதி அப்படின்னு. ஆனா நாய் அங்க வாலாட்டிக்கிட்டே நிற்கும். ஏன்? அதுக்கு அதெல்லாம் தெரியாது. பிரபஞ்சம் அங்க எப்படி இயக்குதோ அப்படி இயங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பாட்டி, நம்ம மூதாட்டி, நம்ம அன்புக்குரிய பாட்டி ஔவையார் என்ன சொல்றாங்க? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிறாங்க. அது இந்த இடம்தான். இந்த மனித உடம்புக்கு ரெண்டு பவர் இருக்கு. ஒண்ணு, தன்னைத்தான் உணர முடியும், நான் யார் என்று உணர முடியும். அது ஒரு பவர், அது ஒரு கிஃப்ட். அவனால் சிந்திக்க முடியும், அவனுக்கு சிந்தனை ஆற்றல்னு ஒரு பவர் கொடுத்துருக்கு. இந்த ரெண்டும் தான் மனிதனை சிறப்பான ஒரு நிலைக்கு கொண்டு போகுது. ஆனால் அந்த சிந்தனை ஆற்றல் கொடுக்கப்பட்டது நிகழ்கணத்தில் பயன்படுத்துவதற்கு தான், வேற எதுக்காகவும் கிடையாது. எது எதற்காக கொடுக்கப்பட்டதோ அதை அதற்காக பயன்படுத்துவது பிரபஞ்ச இயக்கம். நீங்க தப்பா யூஸ் பண்ணீங்கன்னா தப்பாயிரும். ஏன்னா விதி மதி கதின்னு மூணு இருக்கு, அதை நீங்க மாத்தக்கூடாது.
லிவர் டைம்ல தூங்கணுங்கிறது விதி, நியதி. நீங்க அதை மாத்தக்கூடாது. நான் லிவர் டைம்ல முழிச்சுக்கிட்டு இருப்பேன்னா உடம்பு கெட்டு போயிடும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு அவசியம் இல்லை, அதை நீங்க ஏன் உண்டு பண்றீங்க? வீண் சிந்தனை உங்களுக்கு அவசியம் இல்லை. எப்படி ஒரு மது அருந்தியவுடன் நீங்கள் கோடீஸ்வரன்கிறத மறக்கிறீங்களோ, அப்படி வீண் சிந்தனை அல்லது எண்ணங்களை நீங்க உண்டு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இறைநிலையை மறந்துடுவீங்க. நீங்க இறைநிலையில இருக்க முடியாது, நீங்க இறைநிலையை மறந்துடுவீங்க. சமைக்கும் போது சாமி கும்பிடுறத நினைச்சேன், சாதம் குழஞ்சு போச்சு. சாதத்தை அடுப்புல வச்சுட்டு தியானம் பண்ணேன், தியானத்துல முழுகிட்டேன், சாதம் பொங்கலமா பொங்கலாகி போச்சு. சாமி கும்பிடும்போது சினிமாவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், பக்தி வீணா போச்சு. உங்கள் வாழ்க்கைக்கு எண்ணங்கள் அவசியமே இல்லை. அந்த எண்ணங்கள் தான் இறைநிலையை மறக்க வைக்கும் மிகப்பெரிய விஷயம். அப்ப எண்ணங்கள் நின்றவுடன் போதை எல்லாம் முடிஞ்ச உடனே குளிச்சுட்டு என்ன சொல்லுவாரு? அவர் பாட்டு கார்ல ஏறி போவாரு. என்னங்க நேத்து பிச்சைக்காரன் நீங்க எல்லார்ட்டையும் அஞ்சு ரூபாய் கேட்டீங்க, ரெண்டு ரூபாய் கேட்டீங்க, அது போதை இல்லப்பா, என்னை நான் மறந்த டைம்ல பேசினது, என்னை மறந்த நிலைப்பா அது.